ஆகஸ்ட் 4-ம் தேதி மறியல் போராட்டம் நடத்த ஓசூர் சிப்காட் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் மனு. ஓசூர் ராஜேஸ்வரி லேவுட் மற்றும் கோவிந்த அக்ரஹாரம் பகுதியில் அப்பகுதி மக்கள் மற்றும் சிறு குறு தொழிற்சாலை உரிமையாளர்கள் சிப்காட் காவல் நிலையத்தில் இன்று புகார் மனு ஒன்றை கொடுத்தனர். அதில் கூறியிருப்பதாவது, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பேகேப்பள்ளி பஞ்சாயத்துக்குட்பட்ட ராஜேஸ்வரி லேவுட் மற்றும் கோவிந்த அக்ரஹாரம் வரை செல்லும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் விபத்துகளில் சிக்கி கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். அது மட்டுமின்றி பலமுறை குழந்தைகளுடன் வரும் இருசக்கர வாகன ஓட்டிகள் பலமுறை சறுக்கி கீழே விழுந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் எடுத்து கூறியும் அதிகாரிகள் கண்டு கொள்ளாத ஆவநிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட இந்த தார் சாலையானது தற்பொழுது பழுதடைந்த நிலையில் காணப்படுகிறது. இது குறித்து ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஓசூர் துணை சாராட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பல முறை மனு கொடுத்தும் இந்நாள் வரைக்கும் தார் சாலை அமைப்பதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இதனால் வரும் ஆகஸ்ட் மாதம் 4-ம் தேதி சிப்காட்டிலிருந்து பேகேப்பள்ளி செல்லும் சாலையில் மறியல் மற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருக்கின்றோம். இதற்கு தாங்கள் அனுமதி வழங்கிட வேண்டும் என அதில் குறிப்பிட்டிருந்தது. எனவே இன்னும் 9 நாட்கள் கால அவகாசம் உள்ளது. இதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து சாலையை சீர் செய்து கொடுத்தால் நாங்கள் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தை கைவிடுவோம் எனவும் கிராம மக்கள் தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மனு வழங்கிய போது ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு கவுன்சிலர், கோவிந்த அக்ரஹாரம் பேகேப்பள்ளி கிராமம் மற்றும் ராஜேஸ்வரி லேஅவுட் பகுதியை சார்ந்த சிறு குறு நிறுவனத்தில் பணி செய்யும் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் உடனிருந்தார்கள்.
பேர் வந்து பாண்டியன். நாங்கள் இங்கே பேக்கப்பல்ல தான் குடியிருக்கோம். இந்த ராஜேஸ்வரி லேஅவுட்டு ரோடு வந்து 9 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க. அதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அதை பராமரிப்பு பண்ணணும். இதுவரையிலும் எந்த பராமரிப்பும் பண்ணல. இதே ரோட்டில் தான் எல்லாரும் போகிறாங்க வராங்க, அரசியல்வாதிங்க போகிறாங்க, மினிஸ்டர் எம்எல்ஏ எல்லாமே தான் போகிறாங்க. டெய்லியும் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது டெய்லியும் தான் விழுறாங்க, டெய்லியும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறோம். இதுக்கு முன்னாடி கலெக்டர் கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், மினிஸ்டர் கிட்ட கொடுத்துருக்கோம், சிஎம் தனி பிரிவு வரையிலும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஓஸ்மியா அண்ட் அசோசியேஷன் சார்பாகவும் இன்றைக்கி வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 4ஆம் தேதி வந்து நாங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரோடு போட நடவடிக்கை எடுக்கலைன்னா 4ஆம் தேதி வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதாவும் நாங்கள் வந்து ஒரு அறப்போராட்டம் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஊர் சார்பாக முடிவு பண்ணியிருக்கோம். இண்டஸ்ட்ரியில் 2000 கம்பெனி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இங்கே வந்து நாங்கள் சேர்ந்து இந்த ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் ஐயா கிட்ட நீங்கள் மனு கொடுத்துருக்கு, பர்மிஷன் வாங்கியிருக்கோம். இது வந்து அரசாங்கம் தான் இதுக்கு வந்து ஒரு சீக்கிரமாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல தகவலாக கொடுக்கணும் எங்களுக்கு. நன்றி.
நவநீத கோபாலசாமி. நான் ஆர்எஸ்ஏ லேஅவுட்ல 10 வருஷமா குடியிருக்கிறேன். நாங்கள் ஆர்எஸ்ஏ லேஅவுட் வெல்ஃபேர் அசோசியேஷனில் ட்ரெஸராகவும் இருக்கிறேன். எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2000 கம்பெனிகளுக்கு மேலே இருக்குது. அது இல்லாமல் பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் 2000 குழந்தைகளுக்கு மேலே படிக்கிறாங்க. அந்த 2000 குழந்தைகளும் பேகப்பள்ளி இந்த வழியாக தான், அந்த ரோட்டு வழியாக தான் வரணும். பார்த்தீங்கன்னா முட்டளவுக்கு மழை பெஞ்சிச்சுன்னா முட்டளவுக்கு தண்ணி இருக்குது. டெய்லி ஆக்சிடென்ட் ஆகுது. அது இல்லாமல் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு போகிற வாகனங்கள் குறைஞ்ச டூ வீலரு இதுகளே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. நாங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் அடிக்கடி போய் முறையிட்டுக்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு சாலை சரியில்லை, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, எங்களுக்கு பாதுகாப்பா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் நாங்க சரி பண்றோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆர்டர் காப்பியை காமிச்சிட்டாங்க. ஆர்டர் வந்து எங்களுக்கு சாலை போடல அப்படின்னு சொல்லும்போது, சரி நம்ம அடுத்த கட்டமா என்ன செய்யலாம், நம்ம ஊர் பகுதி எல்லாரும் சேர்ந்து சாலை மறியல் செய்யலாம், உண்ணாவிரத போராட்டம் நடத்தலாம், ஏன்னா எங்களுக்கு வேற வழி இல்லை. எல்லா இடத்துலயும் கொடுக்க வேண்டிய இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லாம் கொடுத்து இப்போ உண்ணாவிரத போராட்டத்துக்கும் சாலை மறியலுக்கும் அனுமதி வாங்குறதுக்காக நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு பொதுமக்கள், ஊர் பொதுமக்களோட வந்திருக்கிறோம். அவங்க 4ஆம் தேதி நாங்க டைம் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ள வரலன்னா நாங்க பொதுமக்களா எல்லாரும் சேர்ந்து சாலை மறியல் செய்யலாம்னு உண்ணாவிரத போராட்டம் நடத்தலாம் முடிவு எடுத்திருக்கிறோம்.
வர்ற மாதம் 4/8
4/8/2024 அன்று.
உங்க பேர்?
என் பேர் நவநீத கோபாலசாமி.